இருக்கும். அம்மா பாட்டி எல்லாம் அது இப்படிதான் செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு சொன்னா அதுல கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. மஞ்சள் லைட்டா ஒரு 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 கொஞ்சோண்டு போடணும். மஞ்சள் பொடி போட்டா சூப்பரா இருக்கும். செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். நீ நிஜமாவே டேஸ்டா இருக்கும், டேஸ்டா இருக்கும். அது நம்ம அந்த தேங்காய் சொன்னேன் இல்லையா, அந்த தேங்காவோட துருவல் வந்து துருவி போடுங்க. நீங்க மிக்சியில சாரி மிக்சியில அடிச்சு போடுங்க. தண்ணி ஊத்திட வேண்டாம். அப்படியே போட்டீங்கன்னா இன்னுமே இதா இருக்கும். பல்லுல எல்லாம் கடிப்படாது, நல்லா இருக்கும், லைட்டா இருக்கும். வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க. யாழினி சிஸ்டர் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? Thank you thank you. லைவ்ல வந்து சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி அண்ணி. வாங்க வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அண்ணி. இது இரண்டு நாட்களுக்கு அப்படியே இருக்குமா? ஆஹ் ரெண்டு நாளைக்கு வரும், மறுநாளும் வரும். நான் ஆனா மறுநாள் காலையில வரைக்கும் தான் வச்சிருப்பேன் சிஸ்டர். அதுக்கு மறுநாள் கூட ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா இந்த கொழுக்கட்டை எல்லாம் கொஞ்சம் கட்டி ஆயிடும். தேங்காய் பால் ஊத்திருக்கனால கெடாது. ஆனாலும் சரி சர்க்கரை பாகு வச்சிருக்கனால அது கெடாது. இருந்தாலும் தேங்காய் போடுறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் வந்து அந்த டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். மறுநாள் வச்சு சாப்பிட முடியாது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அண்ணி இதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆயிடும் இந்த உருண்டையெல்லாம். ஒரு நாள் வச்சுக்கிறேன் நான். அதனால நான் வந்து இப்போ இப்போ வைக்கிறேன் இல்லைன்னா இப்போ செஞ்சு கொடுத்தோன்னே கொஞ்சம் சாப்பிடுவானுங்க. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு கொஞ்சம் அதே ஊற்றி கொடுப்பேன். கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிடும். பக்கத்துல கொஞ்சம் கொடுப்போம், அவ்வளோதான். பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுப்போம் இல்லைன்னா கொஞ்சம் கொடுத்த உடனே அப்படியே தீர்ந்து போயிடும். அவர் வந்தாருன்னா மறுநாள் வச்சிருந்தாலே திட்டுவாரு, இதை ஏன் மறுநாள் வரைக்கும் வச்சிருக்க, ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதனாலே மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு நாளே காலி ஆயிடும். அப்படியே குழம்பு மாதிரி வரும் அண்ணி, சூப்பரா இருக்கும். நீங்க செஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே புட்டு மாவு தான் செய்யலான்னு பார்த்தேன் அண்ணி. அவன் சின்னவனுக்கு வந்து புட்டு மாவு, இந்த கொழுக்கட்டை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். புட்டு மாவு வந்து செய்யறதுக்கு வந்து நான் செய்யலான்னு பார்த்தேன். அது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் அந்த புட்டு மாவு செய்யறதுமேவும். ஓகே, உருண்டை காமிக்க வேண்டாம். எதுக்கண்ணா நிறைய இருக்கா?
புட்டு மாவுமே வந்துட்டு நான் மாவு வந்து அப்படியே சலிச்சிருவேன். சலிச்சுட்டு மாவு நம்ம புட்டுக்கு வந்து இது பண்றோம்ல நீ, அந்த மாவு அப்படியே சலிச்சிட்டோம்னு சொன்னா அந்த உருண்டை எதுவுமே வராது. இல்லைன்னா மிக்சியில போடுவாங்க ஒரு சிலர். வேண்டாம் வேண்டாம் காமிக்க, அப்ப எடுத்துருவாண்ணா. ஓகே அண்ணா, எடுத்துருண்ணா. வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. தர்ஷன் இங்க வா, அந்த பூந்தொட்டியை தூக்கிட்டு வா, பூந்தொட்டியை தூக்கிட்டு வா. அப்படியா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, நம்ம பூந்தொட்டி வந்துருச்சு. Super sister, thank you thank you sister. இருக்கீங்களா? Thank you thank you very much sister. எது எது சூப்பர்னு சொன்னீங்க சிஸ்டர்? இந்த பூந்தொட்டியவா? யாழினி சிஸ்டர் பூந்தொட்டியை சொன்னீங்களா? சைட்ல இருக்கு கிரீன் கிரீன் தொடுங்க. எதுல எதுல அண்ணா? அந்த அந்த படம் தானே அண்ணா? அந்த போட்டோ தான் சொன்னீங்களா அண்ணா? அதை தொட்டு பார்த்தேன்னா வரல அண்ணா. அது தொட்டா அப்படியே இதாயிடுது அண்ணா, அதுக்காக தான். யாழினி சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு பிரபாதேவி அண்ணா சொல்றாங்க. யாழினி சிஸ்டர் இருக்கீங்களா?